வணக்கம், என்னோட பேர் சிந்து கணபதி. நான் வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி மூணில் ட்ரிவாண்ட்ரம் டிவிஷனில் வந்து எர்ணாகுளத்தை வந்து ரயில்வேல வந்து ஜாயின் பண்ணுறேன். ஸோ நான் வேலைக்கு போய் ஒரு அஞ்சு வருஷம் அங்கே வேலை பார்த்துட்டு திருப்பி அங்கேருந்து நான் என்ன பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபர் ஆகி மதுரை கோட்டத்துக்கு வரேன். ஏன் உடம்புல இருந்து மாற்றங்கள், எனக்குள்ள நான் வந்து ஆண் கிடையாது, நான் ஒரு பெண்ணுங்கிற உணர்வை நான் ரொம்பவே உணர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ அப்போ என்னால் வேலை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது எனக்கு. நான் எப்படியாவது ஃபீமேல் ஆகணும், நான் வந்து ஃபீமேல் தான் அப்படிங்கிற உணர்ந்தப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன். ஒரு ரெண்டு வருஷம் வீட்டை விட்டு வெளியே போய் என்ன பண்ணுறேன், என்னோட திருநங்கை சமுதாயத்து கூட நான் இருந்து நான் வந்து முறைப்படி சர்ஜரி எல்லாம் முடிச்சு என்ன பண்ணுறேன், முழு பெண்ணாவே மாறி நான் திருப்பி இந்த டிவிஷனுக்கு நான் வரேன். வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஸோ அந்த பதட்டத்துல இருக்கும்போது நான் வந்து எஸ்ஆர்எம் இயக்கத்தில் உள்ள திரு ரவிக்குமார் சார்களுக்கும் செந்தில்குமார் சார்களுக்கும் நான் வந்து தொடர்பு கொள்ளேன். சார், நான் அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீமேலாகவே ஆகிட்டேன், எனக்கு ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிறதுல நான் கேட்குறேன். அவங்க வந்து உனக்கு நிர்வாகம் வந்து ஜாப் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க, கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைக்கும், நீ வா அப்படின்னு சொல்லி எனக்கு இது பண்ணுறாங்க. அப்போ நான் வர்றேன். வந்தோடனே என்ன ஒரே ஒரு சின்ன சிக்கல்னா, ஒரு மொதல் நம்ம இருந்தது வேற ஒரு மெடிக்கல் கேட்டகரியில இருந்தால் இப்போ வந்து நம்ம ஃபீமேலாக இருக்கிறோம். ஸோ அதனால மெடிக்கல் செக்கப்புக்கு என்ன கண்டக்ட் பண்ணுறாங்க. நான் மெடிக்கல் செக்கப் போகிறேன். டாக்டர் வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிக்கல் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களோட ஹார்மோன்லேருந்து எல்லாமே செக் பண்ணிட்டு எனக்கு வந்து ஃபீமேல் ஒர்க்கு தான் இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு ஆர்டரும் கொடுத்து dindigul ல வந்து நான் எலக்ட்ரிக்கலில் வந்து உயர் மின்னழுத்த இதில் வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி கடந்த ஒரு பத்து வருஷம் நன்னா தான் வேலை போயிட்டு இருந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எனக்கு அன்பார்ச்சுனேட்லி ஒரு கையில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகும்போது நிர்வாகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த கை வச்சு எலக்ட்ரிக்கல் நம்மளால வேலை பார்க்க முடியாது, ஸோ அதனால உங்களுக்கு நான் டெக்னிக்கல் ஜாப் நாங்கள் ப்ரொவிஷன் பண்றோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என் மைண்ட்ல அந்த டைம்ல ஒரு மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகுது என்னன்னா, நான் டெக்னிக்கல் ஜாப்புங்கிறது வந்து ஒரு பப்ளிக் ஓரியன்ட் வேலையா இருந்தா நாலு பப்ளிக் மத்தியில நம்மளும் வந்துட்டு பெருசா தெரியப்படுவோம். ஸோ தெரியப்படுறதுனால நம்மள மாதிரி இருக்கக்கூடிய திருநங்கை சமுதாயத்துக்கு ஒரு மரியாதை கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள வருது. அந்த எண்ணம் வரும்போது நான் வந்து இதே எனக்கு நேரமே வேலை எடுத்து கொடுக்க உதவியா இருந்து இதே எஸ்ஆர்எம் இயக்கத்துல போய் நான் பேசுறேன். திரு செந்தில்குமார் சாரும் ரபிக் சார்கிட்ட நான் இதை பத்தி பேசுறேன். பேசும்போது நிர்வாகம் உனக்கு எல்லாம் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க, இந்த நிர்வாகம் வந்து உனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்கம்மா அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. ஸோ நிர்வாகத்துக்கிட்ட போய் நாங்க பேசுறோம். பேசும்போது அவங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாங்க. தயாரா இருக்கும்போது இந்த ஜாப்புக்கு வரும்போது என்னன்னா ரெண்டு மாசம் ட்ரைனிங் இருக்குது. அந்த ட்ரைனிங்ல பாஸ் ஆனா மட்டும்தான் நம்ம இந்த ஜாப்ல ஜாப்ல வந்துட்டு நம்ம வேலை பார்க்க முடியும். ஸோ அந்த ட்ரைனிங் போறேன். ட்ரைனிங் போயிட்டு ட்ரைனிங் முடியுது, நல்லபடியா மார்க் எடுத்துடுறேன். லைன் ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆகுது. த்ரீ மந்த்ஸ் ஆஃப்டர் வந்து எனக்கு என்ன ஆகுது, போஸ்டிங் வந்துட்டு ஸ்லீப்பர் dindigul டிடி அப்படின்னு சொல்லி எனக்கு டிக்கெட் பரிசோதர்னு போட்டு கொடுக்குறாங்க. அன்னைக்கு அந்த ஆர்டர் வாங்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. என் வாழ்நாள்லேயே அதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ரௌடா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் மக்களோடு மக்களை நான் வேலை பார்க்க போறேன். இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்தது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். பட் இந்த வேலையில மக்களோட மக்களை நான் வேலை பார்க்கும்போது கண்டிப்பா மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் என் மனசுல நல்லாவே இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
இதனோட கிரெடிட் மொத்தமே வந்துட்டு இந்த எஸ்ஆர்எம் இயக்கத்துக்கும் எங்களோட மதுரை நிர்வாகத்தில் உள்ள ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் தான் போய் சேரணும். ஏன்னா அவங்க என்ன புறக்கணிச்சிருந்தா இன்னைக்கு இந்த வேலை எனக்கு கிடைச்சிருக்காது. அவங்க என்ன அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு இந்த ஜாப்பை கொடுத்ததுனால எனக்கும் என் மேல ஒரு நம்பிக்கை உண்டு. என்னன்னா வேலை வந்து நான் இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் வேலையில இருக்கும்போது நான் நான் என்னோட வேலையில நான் கரெக்டா இருந்திருக்கேன். அது மாதிரி இந்த ஜாப்லயும் நான் கரெக்டா இருப்பேன். பப்ளிக் மத்தியில நிச்சயம் வந்துட்டு நான் ஒரு மிகப்பெரிய பெயர் எடுப்பேன். எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இதை நான் வந்து சந்தோஷமா நான் சொல்லிக்கிட்டேன் இந்த விஷயத்த. அதுக்கப்புறமா என்னன்னா என்னோட ஃபேமிலி ஃபேமிலி வந்துட்டு என்னோட அம்மாவா இருக்கட்டும், இல்லை சிஸ்டரா இருக்கட்டும், அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்துட்டு என்னை அக்செப்ட் பண்ண ஒரு காரணத்தினால தான் எனக்கு வந்து அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் ஒரு சில விஷயங்கள். ஏன்னா ஒவ்வொரு திருநங்கைகளும் புறக்கணிக்கப்படுற முதல் இடம் வந்து ஃபேமிலி தான். அந்த ஃபேமிலி அக்செப்டேஷன் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு திருநங்கைகளும் எப்படி வேணாலும் சாதிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு அவங்க அக்செப்ட் பண்ணியிருந்தா அவங்க வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்தினால ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு எல்லாத்தையும் சொல்றேன் என்னன்னா, நம்ம வீட்டில் ஒரு திருநங்கை குழந்தைங்க தான் தயவு செய்து ஆதரவுங்க, ஆதரவு தெரிவிங்க, அவங்கள நீங்க அக்செப்ட் பண்ணிடுங்க, கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்க. என்ன மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில ஜெயிப்பாங்க. அதே மாதிரி திருநங்கை சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வரேன்னா, கல்வி கல்வி அறிவுங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒண்ணு. படிப்புங்கிறது முந்தைய மூத்த திருநங்கைகளால படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ இப்போ உள்ள திருநங்கைகள் எல்லாருமே நல்ல கல்வி அறிவு, நல்ல எஜுகேட்டட் பீப்புளா தான் இருக்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணுனா முடியாதது எதுவுமே இல்லை, முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு இந்த இயக்கமும் இந்த எஸ்ஆர்எம் இயக்கமும் அதே மாதிரி இந்த நிர்வாகமும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி கண்டிப்பா யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கும் சப்போர்ட் பண்ண காத்துட்டு இருக்கலாம். கண்டிப்பா அதை தேர்ந்தெடுங்க, நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி உண்டு. இன்னைக்கு ஒரு படி நம்ம ஏறினா பத்து படி இறங்குற சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ ஆனா அந்த பத்து படி இறங்கினாலும் திருப்பி முயற்சி பண்ணும்போது ஏதோ ஒரு டைம்ல நானும் இன்னைக்கு எவ்வளவோ ஸ்ட்ரகிள் அனுபவிச்சுதான் இன்னைக்கு இந்த சூழ்நிலைக்கு வந்திருக்கிறேன். ஸோ ஸ்ட்ரகிள் இல்லாத வாழ்க்கை கிடையாது, ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரகிள் இல்லாத ஒரு இதே கிடையாது. ஸோ முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா கிடைக்கும். Thank you.